ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். முப்புரி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் என்று சுவாமி எம்பெருமானாரை குறித்து பெரியசீயர் அழகான வடிவழகு சூர்ணிகை ஒன்று அருளி செய்திருக்கார். அப்படி முப்புரி நூல் இருக்கும் அழகை சொல்லக்கூடியதான ஒரு அருமையான ஸ்லோகத்தை தான் நாம் இன்று அனுபவத்திற்கு எடுத்துக்கொண்டுள்ளோம். சுவாமியினுடைய இந்த முப்புரி நூல் புகழும்படியாக இருக்கிறது. ஏன், எதற்காக? மற்ற மதங்களிலே சந்நியஸ்தம் என்று ஸ்வீகரிக்கக்கூடிய சமயத்திலே சிகை அறுப்புண்டும் இந்த யஜ்ஞோபவீதத்தை அறுத்து போகட்டும் காணிலா உருப்பொலார் என்று சொல்றது போலே இருப்பர்கள். ஆனால் சுவாமியோ நம் ராமானுஜரோ உபவீதீனம் மூர்த்வ புன்ரத்வம் என்றும் விமலோ பவீத்தம் என்று சொல்லலாம் படிக்கு திவ்ய யஜ்ஞ சூத்திரமானது இருக்கும்படிக்கு நன்னாக விளங்கும்படிக்கு இருப்பதனாலே மற்ற மதங்களிலே இது இல்லை, நம் சுவாமிக்கு இது இருப்பதனாலேயே புகழலாம், கொண்டாடலாம், திவ்யபோக சேவை சாதித்தருளுகின்றார், அதனாலே புகழலாம் என்று சொல்றார். அதனாலே இந்த அழகை முப்புரி நூலோடு இருக்கக்கூடிய அழகு அதை நெஞ்சாரே நாம் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஆக இந்த யஜ்ஞ சூத்திரம், இந்த முப்புரி நூல் சுவாமிக்கு எப்படி இருக்கின்றது அப்படின்னு சொன்னா, வேதமாதாவுக்கு மங்கள சூத்திரம் போலே இருக்கின்றதாம். ஷாட்குண்ய பரிபூர்ணன், எண்ணிலடங்காத திவ்ய கல்யாண குணங்களை உடையவன் எம்பெருமான். அதிலேயும் பிராதான்யமான 6 குணங்களை சொல்றது உண்டு. அப்படி ஷாட்குண பரிபூர்ணனான பகவானுடைய திருவடிகளை அடைவதற்கு இது அவலம்ப சூத்திரம் போலே இருக்கின்றது. வேதமாதாவுக்கு மங்கள சூத்திரம் போலே இருக்கு. ஷாட்குண பரிபூர்ணனான எம்பெருமானுடைய திருவடிகளை அடைவதற்கு அவலம்ப சூத்திரமாக இருக்கு. உபனிஷத்துகள் என்கின்ற திருவிளக்கு எரிவதற்கு எண்ண வேண்டும், திரி வேண்டும். உபனிஷத்துகள்ங்கிறதே தீபம் போல இருக்குன்னா அது எரிவதற்கு, தேஜோமயமா எரிவதற்கு திரிநூல் போன்று இருக்காம் சுவாமியினுடைய இந்த முப்புரி நூல். சகல கலி கோலாகலங்களையும் மாய்ப்பதற்காக காலபாசம் போலே இருக்காம்.
பண்டிதர்களுடைய மேதையை வளர்க்கக்கூடிய மீமாம்சா என்கின்ற சூத்திரம் போலேயும் இருக்காம். யோகிகளினுடைய திருவுள்ளம் என்கின்ற தாமரை போன்ற ஓடைக்கு நாள சூத்திரம் போலேயும் இருக்காம். அப்படி சுவாமியினுடைய திருமார்பிலே விளங்கக்கூடிய யஜ்ஞ சூத்திரமானது ஒளி வீசும்படியாக இருக்கின்றது அப்படின்னு எடுக்கிறார். மிக அழகான ஸ்லோகம். த்ரையா மாங்கல்ய சூத்திரம், திரியுக பதயுகா ரோஹன அலம்ப சூத்திரம், சத்வித்யா தீபசூத்திரம், சகல கலிகதாசம் ஹிருதேஹே காலசூத்திரம், பிரக்ஞாசூத்திரம், புதானாம் பிரச்சமதனமனக பத்மினி நாளசூத்திரம், ரக்ஷாசூத்திரம், முனீனாம் ஜெயதி யதிபதேர் வக்ஷசி பிரம்மசூத்திரம் அப்படின்னு சொல்றார். ஆக யஜ்ஞசூத்திரத்துல இருக்கக்கூடிய அழகை இங்கே சொல்ல முடியா இருக்கே. முதல்ல த்ரையாகா மங்களசூத்திரம், வேதமாதாவுக்கு மங்களசூத்திரம் போலேன்னு சொன்னார். ஆக லோகத்துல பெண்டீர்கள் மகளிர்களுக்கு மங்களசூத்திரம் இல்லாத நிலைமைன்னு ரெண்டு உண்டுன்னு இங்கே பூர்வர்கள் காட்டுகின்றார்கள். கன்னிகை பருவம் ஒன்றும் வைதவ்ய நிலை ஒன்றும். அந்த கன்னி பருவத்துல அந்த கன்னிகைக்கு தாங்களே பர்த்தான்னு நினைக்கக்கூடியவர்கள் அநேக பேர் இருப்பார்கள். விதவையை கண்டு இவளுக்கு பர்த்தா இல்லையே அப்படின்னு நினைப்பார்கள். அதுபோலத்தான் சுவாமி அவதாரம் பண்ணுவதற்கு முன்னே மற்ற தெய்வங்கள்லாமும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அந்த தெய்வங்களே பரத்வமுடையது அப்படின்னு பேசிக்கொண்டிருந்தார்கள். தெய்வமே இல்லைன்னு சொன்னார்கள். ஜெகத்து அனீஸ்வரம் என்னும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சுவாமியினுடைய அவதாரத்துக்கு பின்னே ஜகத்து அனீஸ்வரமும் அன்று அநேக ஈஸ்வரமும் அன்று அப்படின்னு அறுதியிட்டார். அதனாலே ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே ஈஸ்வரன், இந்த ஜெகத்துக்கு காரணபூதன் அவனே ஈஸ்வரன் அப்படின்னு சொல்றதுனாலே நேர்ந்தபடியாலே இதை இட்டு த்ரையா மங்கள சூத்திரம் போல இருக்கு சுவாமியினுடைய பிரம்மசூத்திரம் அப்படின்னு முதல்ல சொல்றார். ரெண்டாவது திரியுக பதயுக ஆரோகண அலம்ப சூத்திரம் அப்படி. எம்பெருமானுக்கு திரியுக்கன் அப்படின்னு ஒரு நாமம் உண்டு. வரதராஜஸ்தவத்துல குணை ஷட்பிதஸ்த்வேதைஹி அப்படிங்கிற ஸ்லோகத்துல அருளினபடியே ஞான சக்தி பலம் வீரியம் தேஜகா அப்படின்னு 6 திருக்குணங்களை உடையவன் அப்படிங்கிறதுனால இந்த திருநாமம் சொல்லும்படியாக ஆயிற்று. அப்படி எம்பெருமானுடைய உபய பாதார விந்தங்களை அடைவதற்கு ஆலம்ப சூத்திரமாக இருக்கின்றது. அப்படின்னா மேலே ஏறி ஒன்றை அடைய விரும்புபவருக்கு ஏதாவது ஒரு கயிறை பிடித்து கொண்டுதானே ஏற வேண்டும். ஒரு கயிற்றை பற்றி கொண்டு மேலே ஏற வேண்டும் அப்படின்னா ஒரு கயிற்றை பிடித்து கொண்டுதான் ஏற வேண்டும். அப்படி ஒரு கயிற்றை பிடித்து கொண்டு ஏறுவது போல இருக்காம் இந்த அவலம்ப சூத்திரமா இருக்கு. ஆக அந்த கயிறு தான் இது அப்படின்னு சொல்லலாம் படி இருக்கு சுவாமியினுடைய முப்புரி நூல். அல்லது திரியுக யுகபத அப்படின்ற ஒரு பாடம் உண்டு. அப்படி வைத்துக் கொண்டோம் அப்படின்னு சொன்னா அர்ச்சராதி மார்க்கத்துல செல்லும்படியான அந்த வழிக்கு காட்டக்கூடியதான ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. அந்த அர்ச்சிராதி மார்க்கத்துக்கு செல்லும்படியான ஒரு வழியை காட்டும்படியான ஒரு கயிறாக இருக்கின்றது. நடைபெற வங்கி பகலொளி நாள் அப்படின்னு சொல்லலாம் படிக்கு அச்சிராதிகள் 12. அப்படி திரியுக யுகபதம் அப்படிங்கிறது அர்ச்சிராதி மார்க்கம் இங்கே சொல்றதுனாலே அதை அடைவதற்கு வழி பிடித்து கொண்டு செல்றது அப்படிங்கிறதுனாலே ஏறி செல்றதுங்கிறதுக்கு அதுக்கு வழியா இருக்குங்கிறதுனாலே திரியுக பதயுக ஆரோகண அலம்ப சூத்திரம், த்ரையா மாங்கல்ய சூத்திரம், திரியுக பதயுக ஆரோகண அலம்ப சூத்திரம். மூன்றாவது சத்வித்யா தீப சூத்திரம். உயர்ந்த வித்யை உபனிஷத்துகள், உபனிஷத்துகள் எல்லாம் விளக்கு போலே மேன்மேலும் இன்னும் பிரகாசிக்கும்படியாக ஜுவலிப்பதற்கான திருநூல் போலே இருக்கின்றதாம். ஏன்னா எண்ணெய் இருந்தா தீ இல்லைன்னு சொன்னா விளக்கு எரியாது, அதனாலே அப்படி சொல்றார். அடுத்தது சகல கலிதா சம்ஹிருதேகே காலசூத்திரம். கலி கோலாகங்களை எல்லாமும் அறுத்து தள்ளக்கூடிய காலபாசம் போலே இருக்கு, யமபாசம் போன்று இருக்கின்றதாம். புதானாம் பிரம்மசூத்திரம். தம் அடிபணிந்த வித்வான்களுக்கு, தம்முடைய பாதார விந்தங்களை அடைந்த வித்வான்களுக்கு பிரக்ஞையை விகசிப்ப வல்லக்கூடியதான சூத்திரமா இருக்கு. அந்த ஞானத்தை இன்னும் அகன்று விரியும்படி செய்யக்கூடியதான பிரம்மசூத்திரமா இருக்கு. அப்படி பிரச்சமதனமக பத்மினி நாள சூத்திரம். யோகிகளினுடைய திருவுள்ளம் தாமர ஓட போல இருக்கு. அந்த தாமர ஓடையிலே நாள சூத்திரம் போல இருக்காம். தாமர தண்டுகள்லாம் விளங்குவது பொய்கைக்கு அலங்காரம் தானே. ஒரு குளம் இருக்கு, ஒரு குட்டை இருக்கு, அதுல தாமரைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குளத்துக்கு அது அலங்காரம் தானே. அதுபோலதான் இங்கே யோகிகளினுடைய திருவுள்ளம் என்கின்ற தாமரை ஓடை அதிலே விளங்கக்கூடியதான நாளசூத்திரம் போல இருக்காம். அப்படி மகான்களினுடைய திருவுள்ளத்தில் சிந்திக்கும்போது சுவாமியினுடைய யஜ்ஞசூத்திரமா இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். ஆக முனீனாம் ரக்ஷா சூத்திரம்னு இப்படி இங்கே சொல்லப்பட்டவர்களை, இப்போ சொல்லப்பட்டவர்கள் இந்த முனிவர்களாகவும் சொல்லப்படுகின்றார்கள். யோகிகள், முனிவர்கள், ஆச்சாரியர்கள், அவர்களை ரட்சித்தருளக்கூடியதான சூத்திரம் என்னலாம்படியா இருக்கு. அதனால ரக்ஷா சூத்திரம், ரட்சிக்கக்கூடிய சூத்திரமா இருக்குன்னு. எதை எதையோ ரக்ஷை ரக்ஷை ரக்ஷைன்னு தேடி அலைந்து கொண்டு திரிகின்றார்களே, இதெல்லாம் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். சுவாமியினுடைய நாமம், சுவாமியை ஆசிரித்தவர்களான அடியார்களினுடைய நாமம் அவர்களுடைய வைபவத்தை விடையா ஒரு ரக்ஷகம், ரக்ஷணை அப்படின்னு இருந்துவிட போகின்றது. அப்படி ரக்ஷ சூத்திரம் என்னலாம்படி இருக்கு. ஆக புறமதத்தவர்களான எதிகள் போலே யஜ்ஞசூத்திரத்தை அறுத்து எரியாமல் சுவாமி அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அழக சிந்தித்த மாத்திரத்திலேயே நமக்கு மோட்சம் அப்படிங்கிறது சித்திக்கும் அப்படின்னு பூர்வர்கள் இங்கே காட்டி கொடுக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட திவ்ய யஜ்ஞோபவீதம் சுவாமியினுடைய திருமார்பிலே அழகாக விளங்குகின்றதே அப்படின்னு அனுபவிக்கும்படியாக இருக்கின்றது. எப்பொழுதும் சிந்தித்திருக்கலாம்படி இருக்கின்றது. ஆக த்ரையா மாங்கல்ய சூத்திரம், திரியுக பதயுக ஆரோகண அலம்பன சூத்திரம், சத்வித்யா தீபசூத்திரம், சகல கலிகதாசம் ஹிருதேஹே காலசூத்திரம், பிரக்ஞாசூத்திரம், புதானாம் பிரச்சமதன மனஹ பத்மினி நாளசூத்திரம், ரக்ஷாசூத்திரம், முனீனாம் ஜெயதி யதிபதேர் வக்ஷி ஏ பிரம்மசூத்திரம் அப்படின்னு சுவாமியினுடைய முப்புரி நூல் யஜ்ஞசூத்திரத்தை ஏன் அனுபவிக்கணும்? மற்றவர்களை காட்டிலும் சுவாமிக்கு இருக்கு அப்படிங்கிறதுனாலே ஒரு ஏத்தம். அதை காட்டிலும் இப்படி ரக்ஷையாக தீபன் விளங்கும்படியான மங்கள சூத்திரமாகவும், வேதமாதாவுக்கு மாங்கல்ய சூத்திரமாகவும், கலிக்கு பாச சூத்திரமாகவும், கால சூத்திரமாகவும், முனிவர்களுக்கு மனசிலே இருக்கும்படியான ரக்ஷா சூத்திரமாகவும், வேத பண்டிதர்கள் எல்லாமும் அவர்களினுடைய அறிவு இன்னும் விஸ்தரிக்கும்படியான சூத்திரமாகவும் விளங்குகின்றது. அப்படிங்கிறதுனாலே நிச்சயம் நாம் அனுபவிக்கத்தான் வேண்டி இருக்கின்றது அப்படின்னு, அனுபவிக்கவே வேண்டும் அப்படின்னும் இங்கே நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். சுவாமியினுடைய திருமேனி அவயவைய அழக நாம் அனுபவித்தோம். இந்த யஜ்ஞோபவிதத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறதுனாலே இதை இன்று சுவாமி பிரதிவாதி பயங்கர அன்னங்கராச்சாரியாரினுடைய உரையை கொண்டு இந்த அழகான ஸ்லோகத்தை இன்று அனுபவித்தோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.